புலிகள் பற்றி ஐந்து ஆச்சரியமூட்டும் தகவல்கள்.
ஒன்று. புலிகள் பொதுவாகவே தனியாக வாழும் விலங்குகள். ஒவ்வொரு புலியும் தன்னுடைய தனி வாழ்விடத்தை அமைத்துக் கொள்ளும்.
இரண்டு.
நீந்தக்கூடிய தன்மை.
பொதுவாகவே புலிகள் நன்றாக நீந்தக்கூடிய தன்மை கொண்டவை. இவை தண்ணீரில் சுமார் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடியது.
மூன்று.
பார்க்கும் திறன்.
புலிகளின் கண்கள் இரவில் நன்கு காணும் தன்மை கொண்டவை. மனிதர்களை விட ஆறு மடங்கு சிறந்த இரவு பார்வை அவைகளுக்கு உண்டு.
நான்கு.
புலிகளின் வகைகள். ஒன்பது வகையான புலி இனங்கள் உலகில் இருந்தன. அவற்றில் இப்போது ஆறு வகை மட்டுமே மீதம் இருக்கின்றன.
ஐந்து. அழிந்து வரும் உயிரினம்.
புலிகளை வேட்டையாடுவதை பல நாடுகளில் தடை செய்துள்ளனர்.
உலகிலேயே அதிக புலி இனங்கள் வாழும் இடம் இந்தியாவாகும்.
இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, info crack சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.